என் சுயத்தை நீங்கள் எங்கே பார்க்கணும்? ஒரு மனிதனுடைய சுயத்தை எங்கே பார்க்கணும்? அவனுடைய கண்களில் பார்க்கணும். ஏன்? அதுதான் என்ன செஞ்ச முடியாது, பவுட்ரு பூசிக்க முடியாது, சுனோ போட முடியாது, அதை இதை பண்ண முடியாது. ஆனால் அங்கே கூட ஒன்று செய்யலாம். இமையில் என்ன பண்ணலாம்? மைதீட்டும் கண்ணாலே பொய் எழுதி போனாலே பாட்டு கேட்டுக்கிறீங்களா? அங்கே மையம் மட்டும் தீட்டில் கூட சேர்ந்து என்ன செஞ்சு வச்சுக்கிறாங்க? பொய்யையும் தீட்டுறாங்க. கண்களில் கூட நடிக்க முடியும்னு ஆயிடுச்சு மனிதனுக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, நடிக்க முடியாத ஒரு உறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அங்கே கூட என்ன செய்ய முடியும்? நம்மள ஆயிடுச்சு நடிக்க முடியும். இப்போ நம்ம கற்றுக் கொடுத்துட்றான், கூப்பிட்டு வச்சின்னு கண்ணை ஐ டு ஐ பாரு, புரியுதோ இல்லையோ ஐ டு ஐ பார்த்து பேசுங்க. கீழே பேசுறது அங்கே யாரும் பார்க்கறதில்லை. ஏன்னா இப்போ இது சிவயோகி வர கும்மி வச்சுட்டான், கூத்து வச்சுட்டான். இனிமேல் நம்ம கீழே பார்த்தா மாட்டிப்போம். இப்போ நம்ம நடிக்கிறோம். நல்லா.